Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் 10,000 காலி பணியிடங்களுக்கான பாடத்திட்டம் குறித்து டிஆர்பி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி டெட் டிஆர்பி ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஆர்பி டெட் ஆகட்டும், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து டெட் எழுதுறதுக்கு பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கணும். டிஆர்பி எழுதுறதுக்கு எம்எஸ்சி அதே மாதிரி பிஎட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இப்போ இந்த டிஆர்பி சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்து வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நியமன தேர்வுக்கான சிலபஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ டிஆர்பி பிஜி டிஆர்பிக்கான புது சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டெட்டு போலவே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியிலும் அந்த தமிழ் கட்டாய தேர்ச்சி தேர்வு வந்து வைக்க போகிறாங்க. முதுகலை ஆசிரியர் பணி தேர்வுக்கான பாடத்திட்டம் விரைவில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளின் ஆசிரியர் பணிகளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியமான டிஆர்பி வழியாக நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்திருக்க வேண்டும். அதே மாதிரி முதுகலை ஆசிரியர் பணிக்கு பிஎட் படிப்புடன் முதுகலை பட்டப்படிப்புடன் முடித்திருந்தால் போதும். அவர்களுக்கு போட்டித் தேர்வு நடத்தி அதில் அதிக மதிப்பெண் பெறுவோருக்கு இட ஒதுக்கீடு அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நமக்கு ஜியோ இருக்குது. இந்த போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டம் உருவாக்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. தற்போதைய தொழில்நுட்பம் மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு ஏற்ப பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பாடத்திட்ட மாற்றம் குறித்து அடுத்த மாதம் தேர்வு வாரிய ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு அதில் ஒரு சில பாடத்திட்டங்களை உருவாக்குவது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அந்த அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு 24 ஆண்டுகளுக்கு மேல் பள்ளி மாணவர்களுடைய எதிர்கால கல்வி நலனை கருத்தில் கொண்டு அடுத்து வரக்கூடிய தேர்விற்கு பிஜிடிஆர்பி சிலபஸில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. ஸோ என்னென்ன மாற்றங்கள் செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே உள்ள பாடப்பகுதிகளோடு 20 முதல் 25% வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி வினாத்தாள் முறையில் மாற்றம் இல்லை. மேஜர் வந்து பார்த்திங்கன்னா 110 வினாக்கள், உளவியல் வந்து பார்த்திங்கன்னா 30 வினாக்கள், பொது அறிவு 10 வினாக்கள், மொத்தம் 150 மதிப்பெண்கள். தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் வைக்கப்படுறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் அப்டேட் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். ஸோ இதான் பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ இதான் டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.